ஹாய், இன்றைக்கி ஒரு சிம்பிளான lunch combo தான் ஷேர் பண்ண போகிறேன். பாகற்காயில் வந்து தொக்கு பண்ணிவிட்டு சிகப்பு தண்டுக்கீரையில் வந்து பொரியல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பாகற்காயில் வந்து தொக்கு வைக்கலாம். இதுக்கு வந்து பாகற்காய் வந்து பொரியலுக்கெலாம் கட் பண்ணுற மாதிரி தான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாயில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் லைட்டாக ஹீட்டாகி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காய் கொஞ்சமாக இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு மட்டும் லைட்டாக மேலாப்பில் தூவி விட்டு இந்த பாகற்காயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிருங்க. பாகற்காயோட நிறமும் மாறணும், நல்லா சுருங்கி வந்துடும் காய். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். இது ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கு. புளியும் நல்லா ஊறி இருக்குது. இதை கரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாகற்காய் வதக்கணும்ல, அதே கடாயில் தான் குழம்பு வைக்க போகிறோம். குழம்புக்கு தாளிக்க போகிறோம். கடாயில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து தேங்காய் எண்ணெய், நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுக்கோங்க. இதுலேயே பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்க கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு அந்த வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி கலர் மாறி வந்த பிறகு இதுலேயே அஞ்சு போல் நல்லா பெரிய அளவுள்ள பூண்டு அதை வந்து நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டு இந்த வெங்காயத்து கூடவே ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த பூண்டை போட்டு வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பூண்டு ஓரளவு நல்லா வதங்கி வந்த பிறகு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பெரிய தக்காளி பழத்தை போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டை அதில் ஊற்றி கலந்து விட போகிறோம். தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிருச்சு அப்படின்னா அதோட கலர் கூட நல்லா மாறிடும். இப்போ பாகற்காய் வந்து நம்ம போடலாம். வதக்கி வச்சிருக்கிற பாகற்காயை வந்து இதில் போடலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். இந்த பொடியெல்லாம் தனித்தனியாக போடுறதுக்கு பதிலாக குழம்பு மிளகாய் பொடி இருந்துச்சுன்னா அது ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க. காரம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பொடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு அந்த பொடியோட ராஸ்மெல்லாம் போகட்டும். இதுக்கப்புறமா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிற புளி கரைசல் அந்த தொக்குக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். இது வந்து நல்லா கொதிச்சு அந்த புளியோட அந்த ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நல்லா நுர கட்டி வரும். இப்போ தான் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஏழு எட்டு நிமிஷம் அப்படியே விட்டீங்க அப்படின்னா காய் கூட நல்லா சாஃப்டாக வெந்துடும். தண்ணியுமே நல்லா வற்றி ஒரு தொக்கு பக்குவத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடு வந்து கொஞ்சம் குறைய குறைய தொக்கு பக்குவத்தில் நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்து சிகப்பு தண்டுக்கீரையில் வந்து பொரியல் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு கட்டு கீரை. நல்லா கீரையை வந்து தண்ணியில் அலம்பிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காய பொடியெல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் அளவுள்ள பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ வந்து வாஷ் பண்ணி கட் பண்ண அந்த கீரையை வந்து போடலாம். கீரையோட அளவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அந்த ஹீட்டு ஏற ஏற கீரை வந்து நல்லா வதங்கி சுருங்கிரும். கரண்டி வச்சு லைட் லைட்டாக அமுத்தி விட்டு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு நல்லா சுருங்கி அந்த கடாய்க்குள்ளே நல்லா அடக்கமாக வந்துருச்சு. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கீரையை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. கலர் கூட மாறி கீரையுமே நல்லா வதங்கி சுருங்கி இருக்கு. இப்போ கீரை வேகிறதுக்கு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி, பாதி உப்பு தான் நான் போட்டிருக்கேன். இந்த கீரை வந்து நல்லா வெந்து வதக்கி சுருங்கி இன்னும் வரும். உப்பு பத்தலைன்னா நம்ம அப்போ போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாதி அளவுக்கு உப்பு போட்டு கீரையை நல்லா கலந்து விட்டு வேக விட்டுருவோம். மூடியெல்லாம் போட வேண்டாம், நீங்கள் அப்படியே வந்து ஓப்பனாகவே விட்டுருங்க. கீரை வந்து நல்லா வெந்துடும், குவிக்காகவே வதங்கி வந்துடும். இது வேகிற கேப்குள்ளே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் மூணு சில்லு அளவுக்கு தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்லா ஒரு பெரிய வெள்ளைப்பூடு ஒன்று போட்டு துருவி எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய்லாம் துருவோம்ல, அதே மாதிரி துருவல் மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். கீரை நல்லா வெந்து வந்த பின்னாடி லாஸ்ட்டாக அந்த தேங்காய் துருவல் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பாகற்காய் தொக்கும் keerai poriyal வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. இந்த lunch combo வீட்டில் நீங்களுமே மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் குட்டியாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.